துலாம் ராசிக்குரிய சூரிய பெயர்ச்சி பலன்களை தற்பொழுது பார்க்கவிருக்கின்றோம். உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடம் மிதுன ராசியிலிருந்து கடக ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். ஆணி முடிந்து ஆடி பிறக்கின்றது. பொதுவாக சூரியன் அமர்ந்திருக்கின்ற ராசியை பொறுத்தே மாதங்கள் அமையும். கடகத்தில் அமர்கின்ற போது அது ஆடி மாதம். பத்தாம் இடம் உங்களுக்கு கடகம். பத்திலே சூரியன் அமர்வதுதான் திக்பலத்தை பெறுவார். பொதுவாக சூரியன் பத்தில் அமர்வது திக்பலம், செவ்வாயும் அவ்வாறு. அது மிகுந்த சிறப்பான யோக அமைப்பு. எனவே இந்த மாதத்தை பொறுத்தவரை ஆடி முழுவதும் உங்களுக்கான வெற்றிகள் சிறப்பாக இருக்கும். சூரியன் எந்த ஒரு விஷயத்திலும் பெரிய பொறுப்புகளை கொடுத்து அவற்றை வெற்றிகரமாக சாதிக்கக்கூடியவர். காரிய வெற்றிகள் மிக சிறப்பாக விரைவாக இருக்கும். எந்த ஒரு புதிய முயற்சியும் தைரியமாக இருங்கள். நன்மைகள் விரைவாக மட்டுமல்லாமல் நல்ல ஒரு பெரிய புகழாய் தரக்கூடிய, செல்வத்தை தரக்கூடிய யோகமான வெற்றிகளாக அது அமையும். எந்த ஒரு காரிய செயல்களிலும் உங்களுடைய முடிவுகள் தெளிவாகவும் விரைவாகவும் ஆற்றல் திறனை வெளிப்படுத்தி மற்றவர்களிடம் பாராட்டுகளையும் பெறுவீர்கள். தொழில் வியாபாரத்தை பொறுத்தவரை பத்தாம் இடம் ஜீவனஸ்தானம் பலம் பெறுகின்றது. அவர் உங்களுக்கு லாபாதிபதி சூரியன் லாபத்தை அதிகமாக கொடுப்பார். தொழில் வியாபாரத்தில் புதிய தொழில் வியாபாரம் துவங்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை உருவாக்குவார். எனவே இந்த மாதம் முழுவதும் உங்களுடைய பொருளாதார முன்னேற்றம் மிக சிறப்பாக இருக்கும். வரவுகள் பல வகையில் வந்து சேரும். கடன் அடையும். ஊழியர்களுடைய அர்ப்பணிப்பு மிக சிறப்பாக இருக்கும். மற்றவர்களுடைய செயல்கள் வேகமாக இருப்பது அவற்றை நீங்கள் சரியாக பயன்படுத்தி உங்களுக்குரிய ஆதாயத்தையும் அடைவீர்கள் என்று இந்த மாதம் முழுவதும் உங்களுக்கு பொருளாதார வெற்றிகள் மிக மிக சிறப்பாக இருக்கும். உத்தியோகம் பத்திலே சூரியன் அமர்வதே ஒரு பலமான ஒரு அமைப்பு. பெரிய பொறுப்புகள் வந்து சேரும். தலைமைக்குரியவர்கள் மதிப்பை கொடுப்பார்கள். உங்களுடைய பயனுக்குரிய பாராட்டுகளை கொடுப்பார்கள். அங்கீகாரம் கிடைப்பதனால் ஊதிய உயர்வுகள், அதிகார பதவி கிடைக்கக்கூடிய உயர்வுகள் என்று ஒரு பலமான மாதமாக இந்த ஆடி மாதம் வருவதனால் உத்தியோகத்திலும் மிகப்பெரிய வெற்றிகளையும் நீங்கள் பெறுவீர்கள். ஆரோக்கியம் மிக சிறப்பாக இருக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி சந்தோஷம் நன்றாக இருக்கும். இரண்டு துலாம் ராசிக்கு சூரியன் பத்துக்கு வருவது பலமான ஒரு அமைப்பு. அத்தகைய யோகத்தை நீங்கள் பெறுவதும் மற்ற கிரகங்கள் உங்களுக்கு சாதகமாக இருப்பதினால் இந்த நேரம் உங்களுக்கு ஆடி மாதம் முழுவதும் மிகப்பெரிய நன்மைகளும் வெற்றிகளையும் பெறக்கூடிய ஒரு சிறப்பான ராஜயோகத்தை தரக்கூடியதாக அமைந்திருப்பது மகிழ்ச்சிக்குரியது. நலம் பெறுக, வளம் பெறுக.